இந்த ஒரு சின்ன தம்பிக்கு பார்த்தோன்னா பயங்கரமான ஒரு சம்பவமே நடந்து போச்சு. அது என்ன சம்பவம் கேட்டிங்கனாலே நீங்கள் கேட்கும்போது உங்கள் கண்ணிலேருந்து நல்ல தண்ணி வராது, ரத்த கண்ணீரே வரும். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அப்படி என்னடா சம்பவம் நடந்து போச்சு, ஏன்னா இவ்வளோ சொல்கிற பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் subscribe பண்ணலாம், subscribe பண்ணிட்டு லைக்கை தட்டி விட்டு பாருங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்து காரில் வந்து போயிருக்காங்க. ஸோ ஃபேமிலியோட இந்த தம்பி கூட சேர்ந்து ஃபேமிலியில் போயிருக்கும் போது ஸோ அவங்க பார்த்தா ரீசெண்ட் டைமில் வந்து பெரிய ஒரு ஆக்சிடென்ட்னால ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா இறந்து போயிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டவசமாக இந்த தம்பி மட்டும் பொழைச்சிட்றான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சித்தப்பான்னு சொல்லிட்டு ஒரு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் இருக்காங்க. ஸோ அந்த சித்தப்பா தான் இந்த தம்பி வந்து ரொம்ப பார்த்துட்டு பத்திரமா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கையில் இருக்க காசை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ சித்தப்பாவும் சரி இந்த தம்பியும் சரி ரெண்டு பேரும் சின்ன ஒரு கடையை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன கடை பார்த்தீங்கன்னா பரோட்டான்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. ஸோ சின்ன தம்பி பார்த்தா அந்த பரோட்டா வந்து சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுக்குறான். பொரிச்சு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன பீஸை வந்து கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து கேசரி கொஞ்சமாக வச்சு அதுக்கப்புறம் மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 40 ரூபா சொல்கிறாங்க. 40 ரூபாய்க்கு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக இருந்துச்சு.